ஏய் வேணாம் சொல்றேன்.
என்ன பாசம் அக்கா மேலே? அவ்வளோ பாசமா? என்னடா இது, தாங்க முடியலையே.
திரும்ப கூட
எப்பவுமே சண்டையும் வீடுமா இருக்கும். அக்கா பாசமாக இருக்காளே எவ்வளோ.
அக்காவா தங்கச்சியா?
என்னடா இது, என்னடா நடக்குது இங்கே? டேய், அக்கா மேலே பாசம் திரும்பிட்டு இருக்குது.
அக்கா வாக்கா நம்ம
ஓ, இதுக்கு தானா இவ்வளோ இது? ஏ
வா வரலாம்.
வேணாமா, தூங்க கூட விட மாட்டேன். கொஞ்ச நேரம் தூங்க, சரக்குமார் எங்கேயும் போக மாட்டேன்.
அப்புறம் காலில் மச்சுவான் கைய.
அதானே பார்த்தேன், என்னடா இதுன்னு. பாசமா சண்டையா?
ஐயோ ஐயோ
அம்மா
அக்கா அக்கா எவ்வளோ பிடிக்கும் ரியாக்கு?
கொஞ்சம் தான்.
இந்த வீடு அழகு.
மறுபடியும் என்னடா இது, வீடளவுக்கு வீடளவுக்குன்றாள பாப்பா. ஐ, என்ன கொஞ்சம்
அக்கா
நான் உனக்கு கொடுக்குறேன்.
நீ தூக்கு.
Best
என்ன நடக்குதுங்க? முத்தம் நடக்குது. அவ்வளோ பாசமா?
அது விளையாட்டு.
சீ, நாக்கால மூக்க தொடுங்க.
நோ.
ஏ ரியா தொட்டுட்டா. யாரெல்லாம் இப்படி மூக்கில் தொடுவீங்க நாக்க?
அக்கா தொட மாட்டா.
சாரி, நாக்கால மூக்கை யாரெல்லாம் தொடுவீங்க?
மூக்க நாக்கால தொட.
மாற்றி சொல்லிட்டேன்ப்பா. பாப்பா யோகாலாம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் யோகா பண்ணுவீங்களே, எப்படி பண்ணுவீங்க? ரியா பாப்பா பண்ணுவா. அக்கா உன் அன்புக்கு ஈடாகுமா?
போட்டு போட்டு போட்டு.
எந்த போட்டு?
ஏய் தப்பு.
ரிஷா நீ பண்ணு.
இதான் சாப்பிட்டுங்க, சாப்பிடணும் பார்க்கக்கூடாது.
ஓய் குடு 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 குடு
அடிக்கக்கூடாது.
குடு குடு குடு.
பேச்சு.
பாப்பாக்கு வலிக்காம பண்ணணும். ஏ பாப்பா ஜெயிச்சிட்டா.
ஆஹா, லைட்டா தான் பிடிக்கணும். லைட்டா தான் பிடிக்கணும். அதெல்லாம் முடியாது.
சரி, நீ தான் என்ன பிடிச்சிருக்க, நான் பிடிக்கல.
அந்த மாதிரி டைட் இல்ல.
அவ நீ லைட்டா புடி, நீ லைட்டா புடி, நான் பண்றேன்.
நான் ஜெயிச்சிட்டேன்.
ஒரே டான்ஸ் தான்.
சரி, இந்த கேம் வா, இந்த கேம்.
என்னது?
இப்ப என்னது?
கீழே வச்சு அடிக்குது. அந்த என்னன்னு?
அடிக்கிற கேம். அடிக்காத பிரச்சனை கை.
நீ வை.
அவுட்டு. ஆச்சு, கை வை.
வெரி
கை வை.
ஆஹா, நீ வா.
ஆ.
அவுட்டு. நீ பண்ணு.